மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
மாயன் மயன் ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயன் கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருட காலமாக உங்கள் நலன் பொருட்டு தான் இறையருளாலும் குருவருளாலும் சோழி பிரசனத்தின் மூலமாக ஜோதிடம் சொல்லி வருகின்றேன். அந்த வகையில் எல்லாம் உள்ள என் தாய் பிரத்யேகரா விஷ்ணுமாயனுடைய ஆசி இந்த சோழி பிரசனம் பார்க்கின்ற கேட்கின்ற தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம் பூராடம் உத்திராடம் ஒன்றாம் பாதம் அனைவருக்கும் முழுமையாக கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. காரணம் என்னென்னா, திருத்தணியில் அமைகின்ற அந்த சனீஸ்வரனுடைய ஆலயம் ஒரு உயர்ந்த நிலையை அடைந்திருக்கிறதுனா, ஒரு ஆலயம் கட்டிய அந்த சிவாலயம் கட்டிய புண்ணிய பலம் இந்த சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கிடைக்கும். மாயன் மயனை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்கிற நம்பிக்கை எனக்கு உண்டு. அந்த வகையில் பார்க்கும்பொழுது பலம் வாய்ந்த கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய ராகு கேதுவாகட்டும், சனியாகட்டும், குருவாகட்டும், 3 கிரகங்களும் பயிற்சியாகிவிட்டன. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ வக்ரகதியில் இயங்கிக் கொண்டிருக்கின்றார். தனுசுவை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனியிலிருந்து நிவாரணமாகிவிட்டார்கள். மூணாம் இடம் தைரிய வீரிய ஸ்தானம்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் பார்க்கும்பொழுது எந்தவித நற்பலனும் சனி பகவானால் பெற முடியாத ஒரு சூழ்நிலைக்கு காரணம் என்னன்னா கர்மா தான் காரணங்க. கர்மா, பூர்வ ஜென்ம கர்மா. ஒரு மனிதனுக்கு நல்ல மனைவி, நல்ல பிள்ளை, பேர் புகழ் இருந்தாலும் அதை அனுபவிக்கணுங்க. கோடி கோடியாக சம்பாதித்தாலும் இடையில் அதை விட்டு உடல் ரீதியாக மன ரீதியாக நகர்ந்து போவதையெல்லாம் நான் பார்த்திருக்கின்றேன். இதெல்லாம் கர்மா தானே. அந்த வகையில் பார்க்கும் பொழுது மாயன் மயனில் கலத்திரகாரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் பல பொருத்தம் பார்த்து தான் திருமணம் பார்க்குறோம். இருந்தாலும் இன்றைய காலகட்டத்தில் மனப்பொருத்தமும் பண பொருத்தமும் தான் முன் இருக்கின்றது. அந்த உடல் பொருத்தத்தை பார்ப்பதற்கு யாரும் முயற்சிக்கிறது இல்லை. இன்றைய காலகட்டத்தில் விவாகரத்தை எளிதில் நெருங்குவதற்கு இது ஒரு காரணமாக அமையுமோ என்று தோன்றுகிறது. அந்த வகையில் அந்த உடல் பொருத்தம் என்று சொல்லக்கூடிய அந்த தேக பொருத்தம் என்று சொல்லக்கூடியதுக்கு காரணம் யாருன்னா களத்திரகாரகன் சுக்கிரன் தான். சந்தோஷம் தொழிலில், வாழ்க்கையில், பிள்ளைகளால், மனைவியினால் சந்தோஷம்னா அதுக்கு காரணம் களத்திரகாரகன் சுக்கிரன் கிடக்கூடாது. அதனால தான் தொடர்ந்து மாயன் மயிலான சுக்கிர பேச்சு சொல்லிட்டு வரேன். அந்த வகையில் பார்க்கும்பொழுது ஆகஸ்ட் மாதம் 25/8/2024 சிம்மராசியிலிருந்து கன்னிராசிக்கு பயிற்சி ஆகின்றார். 18/8/9/2022 வரை கன்னி சுக்கிரனாகவே பலன் தருகின்றார். சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் கன்னி நீச வீடாக இருந்தாலும் கூட எந்த விதமான பலனை தரப்போகிறார் என்பதை இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
தனுசு ராசி ஆன்மீக சகோதர சகோதரிகள், ஒரு அருமையான சந்தர்ப்பங்க. சனி கொடுப்பதை யாரும் தடுக்க முடியாது. சனி பகவான் தடுத்து விட்டால் யாராலும் கொடுக்க முடியாது. அவன் ஏன் தயங்கினான்? தொழிலில், வாழ்க்கையில், குடும்பத்தில், திருமணம், ஒரு நல்ல நல்ல விஷயத்துக்கெல்லாம் அவன் ஏன் தயங்கினான் என்றால் கர்மா தான் காரணம். அந்த கர்மாவுடைய முழு பலனை அனுபவிக்கின்ற ஒரு காலகட்டம். அதனால கவலைப்பட வேண்டாம். இந்த 25 நாட்கள் குறுகிய காலமே இருந்தாலும் கூட சுக்கிரனுடைய அருள்னாலையும் சுக்கிரனுடைய பலத்தினாலும் நல்ல மாற்றத்தை தனுசு ராசிக்கு பெறப்போகின்றீர்கள். நீண்ட நாட்கள் இருந்து வந்த இழிபறி, அது வேலையாகட்டும் திருமணமாகட்டும், அது நல்ல முறையில் நகரும். காதல் திருமணமோ பெரியவங்க பார்த்து வைத்த திருமணமோ காலம் கிடந்தாலும் நல்ல முறையில் அமைவதற்கான சூழ்நிலையை களத்திரகாரகன் சுக்கிரன் அமைத்து தருவான். களத்திரகாரன் சுக்கிரனும் பூமிகாரன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயினாலும் பல நன்மைகளை நீங்கள் சந்திக்க போகிற ஒரு தருணம் தான் இந்த 25 நாட்கள். அதே நேரம் சனி பகவானும் செவ்வாயும் அனுகூலமாக வருவதால் தக்க நேரத்தில் கேட்டோம். அரசு துறையில் ஒரு நல்ல ஆதாயம் பெறக்கூடிய, அரசு துறையில் வேலைக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அது கிடைப்பதற்கான ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலையில், அரசு துறையில் ஏதாவது பிரச்சனை சிக்கல் இருந்தாலும் அது தீர்வதற்கான ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையும், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலனும் அரசு துறையில் வேலை செய்து எந்த முன்னேற்றமும் இருந்தால் இல்லாமல் இருக்கே அப்படின்னு கவலைப்பட்டால் கூட நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய ஒரு நல்ல சந்தர்ப்பம். அதிகாரம் படைத்த துறையில் ஆதாயம் பெறக்கூடிய வாய்ப்பை செவ்வாய் அமைத்து தரப்போகின்றார். மூன்று கிரகங்கள், களத்திரகாரகன் சுக்கிரனும் பூமிகாரகன் என்று செய்யக்கூடிய செவ்வாயும் புதனும் அற்புதமான ஒரு மாற்றத்தை இந்த காலகட்டத்தில் தரப்போகின்றார்கள். கடந்த கால கசப்புகளும் ஏமாற்றங்களும் மறந்து எதிர்காலத்தில் நிம்மதியாக பயமில்லாத ஒரு வாழ்வை நிகழ்காலத்தில் தரப்போகின்றார்கள். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய காலம்தான். ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்தால் அதை ஒரு அரசியல்வாதி, ஆன்மீகவாதி பார்த்தீங்கன்னா எளிதில் அதை பற்றி கொள்வார்கள். அந்த வகையில் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை களத்திரகாரகன் சுக்கிரன் செவ்வாயோடு அமைத்து தருகின்றார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா சனி பகவானை பொறுத்தவரைக்கும் அனுகூலமாக சஞ்சரிக்கிற ஒரு சந்தர்ப்பமும் இப்போ தான். அது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி சுபபலம் பெற்றிருப்பதனால நிதி நிலைமை அனுகூலமாக இருக்கும். ஒரு ஆன்மீகம் சார்ந்த ஒரு இடங்களுக்கு செல்கின்ற ஒரு வாய்ப்பு, ஒரு குருமாரை தரிசிக்கின்ற ஒரு வாய்ப்பு, பிதிர்காரகன் ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுடைய அருள் இருப்பதனால உங்களுக்கு ஏதோ தடை இருக்கும் தொழிலில் வாழ்க்கையில் நிம்மதி இல்லாத ஒரு நிலை வர்றதுக்கு காரணம் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த கர்மா தான் காரணம். அந்த கர்மாவின் கர்த்தா சனி பகவானுடைய கர்மஸ்தானத்தில் சனி பகவான் நீசமடைவது ஏற்படக்கூடிய இழப்பை களத்திரகாரர்கள் சுக்கிரனும் சூரியனும் ஈடு செய்வார்கள். சனி அதுதான் காரணம். சனி பகவான் சுபபலம் பெற்றிருப்பதனால ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, ஒரு நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய சூழ்நிலையை சனியும் துணை இருக்கின்றார். குறிப்பாக சொல்ல போனால் குருமங்கள யோகம்னு சொல்லுவாங்க. குருவும் பகவானுடன் சேர்ந்து சஞ்சரிப்பதனால யாரு? செவ்வாய். செவ்வாயும் குருவும் சேர்ந்து சஞ்சரிக்கின்ற நீண்ட நாளுக்கு பிறகு ஒரு நிகழ்வு குருமங்கள யோகத்தை தருவதனால திருமணம், தொழிலும், வாழ்க்கையில நல்ல முன்னேற்றத்தை பெறக்கூடிய சந்தர்ப்பம், நல்ல தசாபுக்தியும் இறை அருளும் அமையுமானால் எளிதில் கிட்டும். குறிப்பாக சொல்ல போனால் கடன்களில் இருந்தால் அந்த கடனை அடைத்து நிம்மதி பெறுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் நிதானம் தேவை. அடிக்கடி கோபப்படுவதோ எரிச்சல் படுவதோ விட்டு விடுங்கள். உணர்ச்சி வசப்பட்டு ஒரு காரியத்தில் இறங்குவது இது இந்த காலகட்டம் அவ்வளவு சரியில்லை. அந்தரங்க விஷயங்களையும் சரி, உங்களுடைய பலத்தையும் பலகீனத்தையும் பிறரிடம் பங்கிட்டுக் கொள்ளாமல் இருப்பது சிறப்பு. எந்த ஆதாயம் வந்தாலும் சரி, அறிமுகம் இல்லாத மனிதர்களோடு பழகுவதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. தவறான பாதையை நோக்கி உடல் ரீதியாக மன ரீதியாக செல்லுகின்ற சூழ்நிலையை யோககாரகன் என்று சொல்லக்கூடிய ராகு ஏற்படுத்த இருப்பதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. சனி பகவான் ஆதரவாக சஞ்சரிப்பதனால எதிர்பாராத இடங்களிலிருந்து உதவி கிட்டும். நீதிமன்ற வழக்குகள் இருப்பதானால் அது உங்கள் பக்கம் சாதகமாக திரும்பும். சகோதர சகோதரிகள் மத்தியில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் மறைங்கி அந்யோன்யம் பெருகும். குறிப்பாக கணவன் மனைவிக்குள் இருந்த கருத்து வேறுபாடு, ஒருவருக்கு ஒருவர் இருந்த அந்த எரிச்சல் கோபம் எல்லாம் ஏறி ஒரு அந்யோன்யம் ஏற்படும். சிலருக்கெல்லாம் வெளிநாடு வேலை வாய்ப்புகள் கூட அமையும். நல்லது கெட்டது புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மை. ஒரு சொல்வாங்க ஒரு பழமொழியில், அதாவது அந்த அன்னப்பறவை கூட பாலையும் நீரையும் பகுத்து பார்க்கின்றது. பாழாய் போன இந்த மனிதனுக்கு மட்டுமே இது இல்லை. ஏன்னா எல்லோரையும் எளிதில் நம்பிவிடுவது. கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக இருங்க. அவ்வாறு இருப்பீர்கள் ஆனால் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த களத்திரகாரகன் சுக்கிரன் இந்த 20 நாட்களில் கடந்த கால கசப்புகளையும் இழப்புகளையும் ஈடு செய்து எதிர்காலத்தில் ஒரு நன்மையை நோக்கி நகர்கின்ற நிகழ்காலத்தில் ஒரு அற்புதமான நிகழ்வை தரப்போகின்றார். நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். தனுசு ராசிக்கு கர்மஸ்தானத்தில் நீசமடைந்து சுக்கிரன் செல்வதனால வருகின்ற 27ஆம் தேதி சனி ஜெயந்தி, சனி பகவானுடைய ஜெயந்தி. அது 27ஆம் தேதி பார்த்தீங்கன்னா பாதசனீஸ்வரர் ஆலயம் பார்த்தீங்கன்னா திருத்தணியில் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வு. அங்கு கிடைக்கின்ற நலனையை கொண்டு அவருக்கு அபிஷேகம் செய்வீர்கள். ஆனால் உங்கள் கையாலேயே மிகப்பெரிய ஒரு மாற்றம். இவன் கொடுப்பதை எவன் தடுப்பது? இவன் தடுத்து விட்டால் எவன் கொடுப்பது? அள்ளித்தர காத்திருக்கின்றான் சனி பகவான். அவன் அருளை மட்டும் பெற்றுவிட்டால் அற்புதமான ஒரு மாற்றத்தை தனுசு ராசிக்காரர்கள் பெறுவீர்கள்.